கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morninig Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் கலாத்தியர் 5 அதிகாரம் 22, 23 வசனங்கள். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. இன்றைக்கு 8ஆம் சுலையாகிய சாந்தத்தை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று இயேசு கிறிஸ்து கூறினார். அதற்கு உதாரணமாக மோசே 40 வருடங்கள் இஸ்ரவேலரை வனாந்தரத்தில் நடத்தி வந்தார். அவர்கள் எத்தனையோ முறை அவரை கோபம் ஊற்றின போதும் முறுமுறுத்த போதும் கோபப்படாமல் சாந்தமாக வழி நடத்தினார். எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான் என்று வேதம் கூறுகிறது. ஆரம்பத்தில் கோபம் கொண்டு ஒரு எகிப்தியனை கொன்ற மோசே வனாந்தரத்தில் 40 ஆண்டுகள் ஆடுகளை மேய்த்த போது அவருடைய கோப குணமெல்லாம் மாறி சாந்தத்தை கற்றுக்கொண்டார். அதன் பின் தேவன் அவரை தம் ஜனத்தை நடத்தி செல்லும் தலைவனாக அவரை தெரிந்து கொண்டார். ஒரு மனிதனோ மனுஷியோ சாந்தமாக இருந்தால் அது அவர்கள் முகத்தில் பிரதிபலிக்கும். அவர்கள் பேசும்போது வெளிப்படும். என்ன சாந்தமாக பதிலளிக்கிறார் பாருங்க என்று சொல்வார்கள். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்கள். அவர்களின் இருதயம் சாந்தமாக இருந்தால் அவர்கள் முகமே சொல்லும் அவர்கள் சாந்தமுள்ளவர்கள் என்று. ஒரு மனிதன் தன் வீட்டில் மீனை வளர்க்க ஆசைப்பட்டு போய் தங்க மீன்களை வாங்கி வந்தான். அதன் பின் அவற்றை வைக்க ஒரு தொட்டி வேண்டும் என்று கடைக்குள் போய் பார்த்தபோது முதலிலே உபயோகிக்கப்பட்டு அழுக்காயிருந்த ஒரு தொட்டி சுமாரான விலையில் கிடைத்தது. அதை நன்கு சோப்பு போட்டு கழுவி நன்கு சுத்தமாக்கி தான் ஆசையாக வாங்கி வைத்திருந்த மீன்களை அந்த தொட்டியில் தண்ணீரை ஊற்றி வைத்தான். நன்கு நீந்தி கொண்டிருந்த மீன்களில் ஒன்று அதை வைத்த 8 மணி நேரத்தில் மரித்து போனது. ஐயோ, என்ன இவ்வளவு சீக்கிரம் மரித்து விட்டதே என்று துயரப்பட்டான். 2 நாளைக்குள் மற்ற எல்லா மீன்களும் மரித்து போயின. ஏன் மரித்தது என்று தனக்கு தெரிந்த பெரிய மீன் தொட்டியை தன் வீட்டில் வைத்திருக்கும் தன் நண்பனிடம் கேட்டபோதுதான் தெரிய வந்தது, சோப்பு போட்டு ஒருபோதும் மீன் தொட்டியை கழுவக்கூடாது என்பது. என்ன செய்வது, மீன்கள் அனைத்தும் மரித்து போனதே. சில வேளைகளில் நாம் மற்றவர்களை சரியாக்குகிறோம் என்ற பெயரில் அவர்களை கோபத்தோடு குற்றம் சாட்டி கடினமான வார்த்தைகளை பேசி எப்படியாவது சரியானால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறோம். ஆனால் அது அவர்களை அவர்களது மனதை கொன்று விடுகிறது என்று அறியாமல் செய்கிறோம். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும் என்று பார்க்கிறோம் அல்லவா? நாம் பேசும் வார்த்தைகள் மெதுவானதாக இருந்தால் எதிரில் இருப்பவர்கள் காட்டு கத்து கத்தினாலும் அவர்களை மெதுவாக பேச வைக்கும், அவர்களது கோபத்தை அடக்கும். ஆனால் அதை விட்டு விட்டு நாமும் காட்டு கத்து கத்தினால் அவர்களும் பதிலுக்கு கத்துவார்கள். கோபம் அதிகமாகி அடிதடியிலும் மற்ற விளைவுகளையும் கொண்டு வரும். சாந்தமான பதில் சில வேளைகளில் கோபத்தை கொண்டு வந்தாலும் முடிவில் அது கோபத்தை மாற்றும். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29வது வசனம் சொல்லுகிறது, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று இயேசு கிறிஸ்து கூறியிருக்கிறாரே. ஏனெனில் அவர் சாந்த குணமுள்ளவராக இருந்தார். அவரிடத்திலிருந்து இந்த சாந்தத்தையும் மனத்தாழ்மையும் நாம் கற்றுக்கொண்டால் இந்த உலகத்தில், வீடுகளில், சபைகளில், சமுதாயங்களில், வேலை இடங்களில் போராட்டங்கள் இருக்காது. மாறாக அமைதியும் இளைப்பாறுதலும் உண்டாகும். இது இல்லாமல் இருப்பதால் தான் எங்கு பார்த்தாலும் இத்தனை பிரச்சனைகள். பிரியமானவர்களே, நம்மிடத்தில் ஆவியின் கனியாகி சாந்தம் எப்போதும் கிரியை செய்ய கடவது. நாம் அப்படி அமைதலும் ஆவியுடன் சாந்தமாய் இருப்போமானால் அநேகர் நம்மிடம் வருவார்கள். எப்போதும் கோப முகத்துடன் இருந்தால் நம்மிடத்தில் வருவதற்கு மற்றவர்கள் அஞ்சுவார்கள். அழியாத அலங்கரிப்பா இருக்கிற சாந்தமும் அமைதலுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவது. அதுவே தேவனுடைய பார்வையில் வெளியேற பெற்றது என்று சொல்லி 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட தேவனுடைய பார்வையில் வெளியேற பெற்ற சாந்த குணம் நம்மை அலங்கரிக்கட்டும். அதனால் தேவ நாமம் மகிமைப்படும் அல்லவா? நம் கண்களுபடி நாம் செபிக்கலாமா? எங்கள் அன்பின் தகப்பனே, சாந்த சொரூபியே, நீர் விரும்பும் சாந்தத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் இந்த அவசர உலகில் பொறுமையோடு நிதானமாக நடந்து கொள்ளவும் கிருபை செய்யும். கடும் சொற்கள் உபயோகிப்பதை விட்டு மெதுவான பிரதியுத்தரம் சொல்ல கற்றுத்தாரும். எங்கள் செபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.